Traders Point நண்பர்களே சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நாம் இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம NIFTY நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம வந்து இப்போ பார்க்கக்கூடியது டோரண்ட் ஃபார்மஸ்டிக்கல் கம்பெனி. இவன் வந்து ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன் பிரகாரம் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாராக தான் இருக்கிறான். கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டியூரபிலிட்டி ஸ்கோர் நைன்ட்டி ஃபைவ் இருக்குது. ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறா. வேல்யூஷன் ஸ்கோர் வந்து இருபது இருக்குது. ஸோ இப்போ இது ஓவர் வேல்யூஷன். மொமெண்டம் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி எட்டு இருக்குது. Moderate bullish moderate bullish bullish ட்ரெண்டில் தான் இருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு டவுன் கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் செல் ஜோனில் தான் இருக்குது. இப்போ இவனோட சால்வன்சி ரேஷியோ நம்ம பார்த்தோம் வந்து லிக்விடிட்டி அண்ட் சால்வன்சி ரேஷியோ பார்த்தோம்னா ஸ்ட்ராங்காக இருக்குது. Interest coverage ratio nine point seven இருக்குது. கரண்ட் ரேஷியோ ஒன் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ லிக்விடிட்டி அண்டு லிக்விடிட்டி ரேஷியோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பொசிஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ரிட்டர்ன் அதே மாதிரி இருபதுக்கு மேலேயே எடுக்கிறாங்க. சிஇயாக இருக்கட்டும், ஆர்ஓசிஇயாக இருக்கட்டும், ஆர்ஓஇயாக இருக்கட்டும், இருபதுக்கு மேலே எடுக்கிறாங்க. பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்குது, டிவிடெண்ட் நல்லா இருக்குது, ரெவென்யூ நல்லா எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. தியரிட்டிக்கலாக நம்ம பார்த்தோம்னா பாயிண்ட் ஃபைவ் தான் நம்ம மேக்ஸிமம் வச்சுருப்போம். அப்போ இதில் பாயிண்ட் ஒன் கூட போயிருக்கிறதுனால அது ஒரு டாலரன்ஸாக நம்ம வைப்போம். ஏன்னா ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்கான கம்பெனி. நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது பிஇ வந்து ஐம்பத்தெட்டு புள்ளி அஞ்சு இருக்குது, பிபி வந்து பதினாலு புள்ளி ஒன்று இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் பிஇ இருபத்தி அஞ்சும் பிபி வந்து அஞ்சும் தான் மேக்ஸிமம் வச்சுருப்போம். இவன் அதெல்லாம் தாண்டி ரெண்டு மடங்கு ஏறிக்கிட்டு இருக்கிறான். அது வந்து நம்ம கவனிக்கத்தக்க ஒரு இது. இந்த இதை வந்து ஸ்டாக்கை ட்ரேட் பண்ணுறவங்க ஜாக்கிரதையாக ட்ரேட் பண்ணணும், கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணணுங்கிறது தான் இண்டிகேஷன். இப்போ ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் வந்து அறுபது புள்ளி நாலு இருக்குது. சர்ப்ரைஸாக one point minus one point three வந்து அனாலிசிஸ்ட் வந்து சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறாங்க. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தோரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் செல்லு, நாலு பேர் ஹோல்டு, பாக்கி இருபத்தஞ்சு பேரும் பை தான் கொடுத்துருக்குறாங்க. இவங்க இன்னும் மேலே ஏறும்னு எதிர்பார்க்குறாங்க. நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் அதுவும் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டு பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூவும் பாசிட்டிவாக தான் இருக்குது. இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ நம்ம பார்த்தோம்னா இரநூத்தி ரெண்டு புள்ளி எட்டு, டிடிஎம் புக் வேல்யூ பார்த்தோம்னா என் செவன் ஏ ஃபிஃப்டி ஒன் அதில் இருக்குது. குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் March quarter when compare to previous March குவார்ட்டரோட compare பண்ணும்போது பாசிட்டிவாக இருக்குது. குவார்டர்லி ரெவென்யூ அதே மாதிரி மார்ச் டு மார்ச் கம்பேர் பண்ணும்போது பாசிட்டிவாக இருக்குது. Within the quarter Q to Q என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ரெவென்யூ வந்து மார்ஜினலாக ஒரு எழுபத்தாறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது மார்ஜினல் டிஃப்ரென்ஸ் தான். அந்த மார்ஜினல் டிஃப்ரென்ஸு இபிஎஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. இப்போ நான் இவன்ட்டு ஒரு இபிஎஸ்ல ஒரு பேட்டர்ன் நான் பார்த்தேன். மார்ச் குவார்ட்டரை காட்டிலும் ஜூன் குவார்ட்டர் கொஞ்சம் கூடுது அப்படிங்கிறத நம்ம வந்து இபிஎஸ் கூடுது அப்படிங்கிறத ரெண்டு வருஷத்துலேயும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ டுவெண்ட்டி த்ரீல வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது மார்ச் டுவெண்ட்டி த்ரீல. அதே இது மார்ச் இது டுவெண்ட்டி த்ரீ ஜூனில் வந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு கிட்டக்க ஏறி இருக்கிறான்னா, ஆனால் டுவெண்ட்டி டூவில் என்ன பண்ணியிருக்கிறான், மைனஸ் செவன்லேருந்து இருபது கிட்டக்க ஏறி இருக்கிறான். இந்த தடவை எவ்வளோ ஏற போகிறான்ல, இந்த ட்ரெண்டை கண்டினியூ பண்ண போகிறானா ப்ரீச் பண்ண போகிறானான்னு தெரியல. ஜூனுக்கு அப்புறம் டிசம்பர் வரைக்கும் மாடரேட்டாக தான் போய்கிட்டு இருக்கு. ஈவன் டுவெண்ட்டி டூவில் கீழேயே கூட விழுந்திருக்கு. ஸோ இப்போ இது வந்து இந்த ஜூன் டுவெண்ட்டி ஜூன் குவார்டர் உண்டான அந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் மாத்திரம்தான் ரெண்டு வருஷமாக காமனாலிட்டியாக இருக்குது, இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை நம்ம பார்ப்போம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை நம்ம பார்ப்போம். ப்ரொமோட்டர்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் எழுபத்தோரு பர்சன்ட் இருக்கிறாங்க, நோ பிளெஜஸ் இருக்குது. ஆனால் எஃப்ஐஎஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஏற்றவும் இல்லை இறக்கவும் இல்லை, ஒரு அந்த ஒரு டிஃப்ரென்ஸை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு point six point zero six percentage வந்து டிஃப்ரென்ஸு. ஸோ அது ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் இல்லை, மைனர் சேஞ்சஸ் தான். அப்படியே டிசம்பரையும் மார்ச்சையும் மேனேஜ் மெயின்டைன் பண்ணிட்டான். அதே மாதிரி தான் இவனும் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டான், டிஐஎஸும் இப்படியே மெயின்டைன் பண்ணிட்டான். இந்த இபிஎஸ் டீட்டெயிலை தூக்கி நம்ம வந்து நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நான் இப்போ வந்து ஒரிஜினலாக எடுக்க வேண்டிய லோங்கிறது எழுநூற்றி எட்டு. இது வந்து ஃபேர் ப்ரைஸை காட்டிலும் one point five one point fair price into one point five போட்டோம்னா எழுநூற்றி எட்டு வரணும். ஆனால் கரண்ட் ட்ரெண்டு ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேலே போயிட்டுருக்கு. அதனால் அந்த ட்ரெண்டுக்கு உண்டான லோவை வந்து நான் எடுத்திருக்கிறேன், அது ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி எட்டு. நான் இந்த ஹை லெவலில் போயிட்டுருக்கக்கூடிய ட்ரெண்டோட லோவை தான் நான் எடுத்திருக்கிறேன். அதனால இதுக்கு மேலே வரக்கூடிய டார்கெட், அதாவது லெவலை வந்து இது ரீச் பண்ணுமா இல்லையாங்கிறது நமக்கு டவுட்டு. காரணம் ஸ்டாக் வந்து ஓவர் வேல்யூஷனில் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். சரி, இருந்தாலும் மேலே போனால் எவ்வளவு, கீழே இறங்கினா எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவன் வந்து இபிஎஸோட ஆனுவல் ரிசல்ட்டு, ஆனுவலோட டிடிஎம்னு பார்த்தோம்னா இந்த சைக்கிளோட லோலேருந்து கால்குலேட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி நூற்றி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி சாரி மூணாயிரத்தி நூற்றி இருபதுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு டுவெல் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு டிடிஎம்மாக வருது. இது ட்ரூவாக இந்த இது குவார்ட்டர்லி இபிஎஸோட டிடிஎம் பன்னெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சு வருது. இது ட்ரூவாக இருந்ததுன்னா இவன் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று வரைக்கும் கீழே இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல கரெக்ஷன் எடுக்கலாம். அனாலிசிஸ்ட்டை இதைத்தான் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அப்படின்னு கொடுத்துட்டான். நமக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்போதுன்னு வருது. ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று வரைக்கும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வருது. இதை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் கீழே இறங்கி கொஞ்சம் ஒரு பெரிய கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ டிடிஎம் வந்து இவங்களோட அனல் அனாலிசிஸ்டோட எஸ்டிமேஷன் வந்து டிடிஏ காட்டிலும் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இந்த எஸ்டிமேஷனை ஃபில் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மாசாக கீழே இறக்கி விட்ருவாங்க. ஃபார்மஸ்டிக்கல் கம்பெனிஸ் இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக டக்கு டக்குன்னு ரிசல்ட்டு அப்படியே கீழேயும் இறக்கி விடுவாங்க, அப்படியே மேலேயும் ஏற்றி விடுவாங்க. அதனால் இதை கொஞ்சம் நம்ம கவனத்தோடு நம்ம அணுகிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ இதில் இருக்கக்கூடிய ஃபிகரை தூக்கி நான் உள்ளே தூக்கி போட்டேன். இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொம்போது, இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொம்போது, நாற்பத்தி ஒன்று, எண்பத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு இந்த ஸ்கோரை வந்து நான் மார்க் பண்ணலை. ஏன்னா ரொம்ப நேரோ டவுனாக இருக்கிறதுனால அதை மார்க் பண்ணலை. எண்ணூற்றி நாற்பத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு டு எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு போட்டு மார்க் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இவன் இதை இதை உடச்சி போனான்னா நமக்கு வந்து மூணாயிரத்தி நூற்றி இருபது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து இந்த இடத்த டச் பண்ணாமல் கீழே இறங்கினோன்னா ரெண்டாயிரத்தி அறநூறு வரைக்கும், அறுநூற்றி நாற்பத்தெட்டு வரைக்கும் கூட இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை உடச்சிட்டான்னா அடுத்து ட்ரெண்டு இந்த இடத்துல தான் கரெக்ஷன், சைட் வேஸ் போயிட்டு இந்த இடத்துல தான் கரெக்ஷன், ஒன்று மேலேயோ கீழேயோ இறங்கணும். இந்த இடத்துல இன்னொன்று நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து கேண்டேட் பிரகாரம், ஆனுவலைஸ்டு கேண்டேட் கேண்ட் அனாலிசிஸ் பிரகாரம் June nineteen and June twenty six இது ரெண்டுமே ஒரு ட்ரெண்ட் சேஞ்ச் டேட்டாக இருக்குது. அதனால் இந்த ரெண்டு டேட்டில் எந்த டேட்டில் வேணாலும் ட்ரெண்டு சேஞ்சு இனிஷியேட் ஆகலாம். பெரும்பாலும் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வெயிட்டேஜ் கூட இருக்குது, அதுதான் நான் பார்க்குறது. இப்போ நம்ம வந்து இந்த இந்த டேட்டையும் நம்ம கவனத்தில் இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி இது ஹையில் இருக்குது, மேலே வந்து அந்த ஹை வேல்யூ டச் பண்ணிட்டான், லெவலையும் டச் பண்ணிட்டான். இதுக்கு மேலே வந்து இவன் வந்து போகிறான்னாக்க இந்த டேட்டையும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போதுமே எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கவனத்துக்கு கொண்டு வரோமோ ரிஸ்க் ஃபேக்டர் அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம சேஃபாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ இவன் வந்து ஒன்று இந்த இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலை உடைச்சான்னா மூணாயிரத்தி நூற்றி இருபது இல்லாட்டி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு, இல்லை அப்படியே கீழே இறங்கினான்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தெட்டு டு ரெண்டாயிரத்தி எழுநூறு. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே அவன் எப்படி போக போகிறான்னு பார்க்கணும். இதை உடச்சிட்டான்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தாறு டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். எவ்வளோ தூரம் ஏறுறான் இல்லை எவ்வளோ தூரம் இறங்குறாங்கிறத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்குவோம். இந்த தகவல் நமக்கு யாருக்கும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.